அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் உடல் உள்ள சுகத்தோட நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ் தளத்துல இருந்து, அதாங்க ட்விட்டர் தளத்துல இருந்து IPS அதிகாரி அருண்குமார் வெளியேற போவதா ஒரு தகவலை அவரே அவரோட எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. எதுக்காக இந்த முடிவு? ஒரு IPS அதிகாரியே சமூக வலைதளங்கள்ல இயல்பா செயல்பட முடியாம போனதுக்கு என்ன காரணம், எதனால இந்த முடிவு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இது முத்துன பைத்தியம் யாருக்கும் பிரச்சனை பண்ணாது. ஓரமாக உட்காந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு அது வா தெரியும். அரை பைத்தியம் இருக்குல்ல, கடிச்சு வச்சிடும், குதறி விட்டுரும், கீறி விட்டுரும். இது பூரா அரை பைத்தியம், ஆஃப் மென்டல். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
முடிச்சிடலாம்.
இவர் தாங்க நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman.
Raghava, அதை தாண்டா சொல்ல வர்றேன். நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
இவரு கத்தி கத்தியே கட்சியை வளர்த்தவர் அப்படின்னு அவரே மேடைக்கு மேடை சொல்லுவாரு. என்னதான் அவர் கத்தி கத்தியே கட்சியை வளர்த்திருந்தாலும் அந்த கத்தியே இப்போ அவரோட பின்னால சொருகிற நிலைமையில வந்து நிக்குது. அப்படி ஒரு அசௌகரியமான நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் கத்துறது தான் காரணம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. மிகையாகுதோ மிகையாகலையோ அது இப்போ முக்கியம் இல்ல. கத்தி கத்தி கட்சி வளர்த்தவருக்கு சுத்தி சுத்தி அடிக்குது ஏழரை நாட்டு சனி. அதையும் சேர்த்து இந்த வீடியோல பாத்திரலாம் வாங்க.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மோகந்தான்.
seeman யார் இந்த seeman அப்படின்னு தம்பிங்க கிட்ட கேட்டா உண்மையை உறக்க சொல்வதால் ஊடகங்களால் புறக்கணிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கசப்பான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் சின்ன குழந்தையா இருக்கிறப்போ நடிகர் கமலஹாசனோட அப்பாவை குரங்கு பெடல் போட்டுக்கிட்டு டிக்கியில இடிச்ச பருவ காலம் முதல் கொண்டு இவர் உண்மையை பேசின கடைசி நிமிடம் எது அப்படிங்கிறது சீமானுக்கே தெரியாது.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
சீமானுக்கு தெரியலன்னா பரவாயில்ல, அதுதான் தம்பிகளுக்கு தெரிஞ்சிருக்க அப்படின்னு மனசை திடப்படுத்திக்கிட்டு மறுபடியும் யார் இந்த seeman அப்படின்னு தம்பிங்க கிட்ட கேட்டா பணத்திற்காக விலை போகாமல் தம் இனத்திற்காக மட்டும் தனித்து நின்றவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா புளிப்பான உண்மை என்னன்னா, அந்த காலம் தொட்டே தலைவர் பிரபாகரனுக்கும் ஈழ மக்களுக்கும் உறுதுணையாக நின்ற பெரியார் இயக்க மேடைகளிலும் திராவிட மேடைகளிலும் ஈழ மக்களுக்காக பேச ஒரு நிகழ்ச்சிக்கு இவ்வளவு காசு வேண்டும், ஒரு மேடைக்கு இவ்வளவு காசு வேண்டும் என்று இவர் அவருக்கான சம்பளத்தை வாங்கி கொண்டுதான் பேசினார் என்பது சீமானுக்கும் அவரை மேடைகளிலே பேச வைத்த திராவிட கழக தோழர்களுக்கும் பெரியார் இயக்க தோழர்களுக்கும் மட்டுமே தெரியும் என்று சொன்னால் அது தவறாகிவிடும். ஏனென்றால் அந்த உண்மை எனக்கும் தெரியும், அரசியல் அறிவு உள்ள அனைவருக்கும் தெரியும். மறுபடியும் மண்டை சூடாகி கிழிந்த கோணிப்பையை தண்ணீரில் முக்கி தலையில் போட்டுக்கொண்டு மனதை அமைதிப்படுத்தி அறிவு கூந்தலை சற்று புறந்தள்ளி வைத்துவிட்டு மறுபடியும் தம்பிகளை நோக்கி யார் இந்த சீமான் என்று கேட்டால், விமர்சனங்கள் விண்ணை எட்டிய போதிலும் தடம் புரளா தன்னலமற்றவர், தனக்கென வாழாமல் தேசியத்தை உயிர் மூச்சாய் கொண்டு நிலைத்து நின்றவர் என்று சற்றும் சலனமில்லாமல் சாரளமாய் பேசுவர். ஆனால் துவர்ப்பான உண்மை என்னவென்றால், விமர்சனங்கள் விண்ணை முட்டுவது உண்மை என்றாலும் அந்த விமர்சனத்திற்கு காரணம் என்ன என்பதை அரபிக்கடலிலே அலைந்து திரியும் அண்டாதண்டி ஆமையை பிடித்து மல்லாக்க போட்டு மிதித்து அதன் ஓட்டை கழற்றி அதன் மீது அமர்ந்து வங்காள விரிகுடா கடல் பகுதிகளில் அழகான துடுப்பு போட்டுக்கொண்டே கடுப்பாக சிந்தித்து பார்த்தால் ஏழு லோகங்களிலும் சல்லடை போட்டு தேடினாலும் குறை என்று ஒன்றை கண்டுபிடிக்க முடியாத மா மனிதர் புனித செபாஸ்டியன் சைமன்.
சிரிக்கிறேன், எனக்கே சிரிப்பா இருக்கு.
அவர் மீது எழுவது உண்மையாகவே வீண் விமர்சனங்களும் அவதூறுகளும் தானோ என்று துளி கூட சிந்திக்க தோன்றாது. ஏனென்றால் அண்ணனுடைய ட்ராக் ரெக்கார்ட் அப்படி.
எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? யாரு? ஏன் சீமான்னு ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள் தான்.
கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிற குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து.
நான் உயிரோட இருக்கு வர ஒரு பாப்பான் இந்த மண்ணில் ஆள முடியாது.
இப்போ பிராமணர்களை நான் ஏற்கிறோம். அப்போ அதனால அவன் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் வெளிநாட்டிலையும் போய் தமிழ் தான் பேசுகிறான். அப்போ அவனை நானே கைவிட்டு நான் நான் அவனை நிராகரிச்சா அப்புறம் யார் தான் ஆதரிப்பா?
எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஈழத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே தங்கியிருந்தேன். என்னை சந்திக்க தலைவர் மூன்று நிமிடம் ஒதுக்கினார். பின்பு அது தொடர்ந்து பத்து நிமிடங்கள் ஆனது என்று புனிதர் செபாஸ்டியன் சைமன் அவர்களே கூறும் நேர்காணல்கள் இருக்கும் நிலையில் இரண்டு நாட்கள் மட்டுமே அங்கு தங்கியிருந்தேன் என்றும் அவரே கூறும் நேர்காணல்கள் இருக்கும் நிலையில் ஈழத்திலேயே பிறந்து எழுந்து நடந்து ஓடி சாடி ஆடி பாடி பல காலங்கள் அங்கேயே வாழ்ந்த ஈழ தமிழர்களுக்கு கூட கிடைக்காத பல்லாண்டு காலத்திற்கு கணக்கிடக்கூடிய இட்லி கதை, ஆமை கதை, அரிசி கப்பல் கதை, ஏ கே போர்ட்டி செவன் கதை, மான் வேட்டை கதை, உடும்பு வேட்டை கதை, பன்றி வேட்டை கதை, தலைவருடன் துப்பாக்கி சூட்டு பயிற்சி, ஆங்கிலத்தில் கலந்து பேசினாலும் தம்பி புடரியிலே போட்டு விடுவானோ என்று தலைவரே பார்த்து மிரண்டு பயந்து எட்டி நின்று பதுங்கிய கதை, குண்டுவெடிப்பு கதை, கள்ளத்தோணி கதை, புகைப்பட கதை, பொட்டு அம்மான் கதை, எம்ஜிஆர் பற்றி தலைவர் கலந்துரையாடிய கதை, தான் சாக போகிறோம் என்பதை முன்னறிந்து ஈழ விடுதலை போராட்டத்தை சீமானிடம் கையளித்த கதை, சாப்பிடும் போது குறிப்பு எடுத்த கதை, இன்னும் என்னென்னவோ கதைகள் இருக்க இந்த வாடகை வாயனின் வாய் சாமர்த்தியத்தை எள்ளி நகையாடாமல் கிள்ளி நகையாடவா முடியும் என்று நமக்குள்ளே நாம் கேட்டுக்கொண்டு, ஏன் நமக்குள்ளே நாம் கேட்க வேண்டும், அவர்களிடமும் கேட்கலாமே என்றுதானே சிந்திக்கிறீர்கள். அப்படி சிந்திப்பது மாபெரும் தவறு. ஏனென்றால் அவர்களிடம் கேட்டால் தற்குறிகள் குஞ்சை கடித்து சி தற்குறி குஞ்சுகள் கடித்து நம்மை துப்பி விடுவார்கள். ஆகவே கேட்காமல் இருப்பதே நலம் என்று எண்ணி மீண்டும் யார் இந்த சீமான் என்று அவர்களிடம் கேட்டால் ஔவையார், திருவள்ளுவர், முருகப் பெரும்பாட்டனார், வீரம், போர் போர், ஆமாம் போர், தமிழன் பிறக்கும் போதே நாற்பது கிலோ தங்க கட்டியுடன் பிறந்தவன் என்று தற்கால அரசியலுக்கு துளியளவும் சம்பந்தமில்லாத கதைகளை கேட்டு வளர்ந்த தம்பிகளிடம் கேட்டால் ஆற்றல் மிகு தலைவரின் அன்பு தம்பியாய் அவதரித்து வந்தவர் என்று வீர முழக்கம் விடுவார்கள். ஆனால் உவர்ப்பான உண்மை என்னவென்றால் இவர்தான் அவரின் அன்பு தம்பி என்பது ஆற்றல் மிகு அண்ணனுக்கே தெரியாது, தெரிந்திருக்க வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் அறிவார்ந்த ஆற்றல் மிகு தலைவராக செயல்பட்ட மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அவர் இறந்த பிறகிலிருந்து இன்று வரை ஏராளமான ஈழத்தமிழ் சொந்தங்களை கொன்று குவித்து தலைவர் பிரபாகரனையும் கொன்ற ராஜபக்சேவை நோக்கி இன்றளவும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் ராஜபக்சேவை காப்பாற்றும் நோக்கில் ஏதோ கலைஞர் தான் ஈழ மக்களை கொன்று குவித்தவர் என்பது போல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அன்றிலிருந்து இன்று வரை ராஜபக்சேவை நோக்கி ஒரு கேள்வியும் கேட்காமல், ஒருவேளை ராஜபக்சேவை எதிர்த்து கேள்வி கேட்டால் தம்பிகளின் மண்பானை மூளையும் ஓஹோ அப்படி என்றால் ஈழப் போராளிகளையும் தலைவரையும் கலைஞர் கருணாநிதி கொல்லவில்லையா, ராஜபக்சே என்னும் அரக்கன் தான் கொன்றானோ என்ற கேள்வி எழும்பிவிடும் என்ற அச்சத்தினாலோ, இல்லை அப்படி பேசினால் ராஜபக்சே குண்டை வைத்து குண்டியை தகர்த்து விடுவானோ என்ற அச்சத்தினாலோ என்னமோ இதுவரை ராஜபக்சேவை பற்றி பேசாத இந்த புளியந்தோப்பு புளியங்கா மண்டையனை அன்பு தம்பியாக அண்ணன் மேதகு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஏற்றிருக்க வாய்ப்பே இல்லை என்னும் உண்மையை மனதிற்குள் புதைத்துக் கொண்டு யார் இந்த சீமான் என்று மீண்டும் கேட்டால் தம்பி தங்கைகளின் தன்மானத்தை காத்து நிற்பவர் என்று அவர்கள் பதில் கூறுவார்கள். ஆனால் இனிப்பே இல்லாத உண்மை என்னவென்றால் இந்த நாம் தற்குறிகள் கட்சி துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை ஸ்டெர்லைட் போராட்டம் முதற்கொண்டு பல உணர்வுள்ள தம்பிகளின் நல்ல போராட்டங்களுக்கும் எனக்கும் துளியளவும் சம்பந்தமில்லை. எவன் போராடினானோ அவனை அலாக்காக தூக்கி சிறையில் போட்டு மல்லாக்க போட்டு மிதியுங்கள், நான் யாரையும் போராடச் சொல்லவில்லை என்று தம்பிகளுக்கே தெரியாமல் கட்சி வழக்கறிஞர்களை கொண்டு வெளியில் தெரியாமல் கப் சிப் என்று வாயும் வாயும் வைத்தது போல், ஏன் வாயும் வாயும் வைக்க வேண்டும், மூக்கும் மூக்கும் வைத்தது போல் எத்தனையோ போராட்டங்களுக்கு தம்பிகளை அடகு வைத்து இருக்கிறார் இந்த தம்பிகளின் தன்மானம் காக்கும் அன்பு அண்ணன் என்பதை உள்ளூர உணர்ந்து மனதின் அடிப்பக்கத்தில் அயர்ந்து உறங்க வைத்துவிட்டு தம்பிகளை நோக்கி மீண்டும் யார் இந்த சீமான் என்று கேட்டால் பார்போற்றும் பிள்ளையாய் பெண்களின் காவலனாய் என்று ஆய் நாய் என்று கூறுவார்கள். ஆனால் கார்ப்பான உண்மை என்னவென்றால் வெள்ளை தோல் பிகர்களை வைத்திருக்கும் நித்யானந்தா மீது பொறாமை கொள்ளும் அளவிற்கு காஜி பிடித்து அலையும் அண்ணன் ஈழப்பெண்ணை திருமணம் செய்வேன் என்று ஏமாற்றியதிலிருந்து பல பெண்களை ஏமாற்றி காமுகனாக அலைந்தவன் என்பதை எட்டு முறை கருக்கலைப்பு செய்து திருமணமும் செய்து ஏமாற்றப்பட்ட அப்பாவி அண்ணியார் விஜயலட்சுமி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டாலே போதும்.
ஆகவே தம்பிகள் ஆய் நாய் என்று கூறுவதில் நமக்கு ஏதும் ஐயப்பாடு இல்லை. மீண்டும் அவர்களை நோக்கி யார் இந்த சீமான் என்று கேட்டால், வருங்கால அரசியலை மாற்றி அமைக்க போகும் ஒப்பற்ற தலைவன் என்று கூறுகிறார்கள். ஆனால் தம்பிகளே ஏற்க மறுக்கும் அதிர்ச்சியான உண்மை என்னவென்றால், புனிதர் செபாஸ்டியன் சைமன் அவர்களை ஒப்பற்ற தலைவன் என்று கூறுவது ஒப்பற்றது. அவர் ஒப்பற்ற தலைவனும் கிடையாது, அவர் துப்பற்ற தலைவன். ஏனென்றால் இத்தனை வருட கால அரசியலில் பல சினிமா கதைகளை கூறி ஆகச் சிறந்த அறிவு உள்ள இளைஞர்களை தற்குறிகளாக மாற்றியது மட்டுமில்லாமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் I P S அதிகாரிக்கே கொலை மிரட்டல் விடும் அளவிற்கு சமூக விரோதிகளாக அவர்களை மாற்றி தம் சுய நலத்திற்காக அவர் அவர்களை பயன்படுத்தி கொண்டு இன்று வரை ஒரு கவுன்சிலர் சீற்றுக்கு கூட வக்கில்லாமல் வக்கற்று போயிருப்பதால் அவரை வக்கற்ற தலைவர் என்று சொல்லுவதுதான் சால சிறந்ததாக சத்தியமாக இருக்க முடியும். இவ்வளவு பெருமைக்கு சொந்தக்காரர் தான் அண்ணன் சீமான். இவர் வந்து I P S அதிகாரி வருண்குமார் குறித்து பேசியிருந்தது சமூக வலைதளங்கள்ல பெரும்பாலும் வைரலாகி இருந்துச்சு. அதே நேரத்துல சமூக வலைதள பக்கங்கள்ல சிலர் வந்து தன்னோட குடும்பத்தையும் அருவருப்பான வார்த்தைகளோட விமர்சித்து வர்றதா I P S அதிகாரி வருண்குமார் நம்ம சீமான் மேலையும் அவரோட அன்பு தற்கொலை தம்பிகள் மேலையும் காவல்துறையில புகார் மனு கொடுத்திருந்தாரு. கொடுத்த கையோட தன்னோட மனைவி குழந்தைகளை ஆபாசமா கேவலமா அருவருக்கத்தக்க வகையில கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி கொலை மிரட்டல் விட்ட சீமானோட தப் தற்குறி தம்பிகள் ரெண்டு பேரையும் கைது பண்ணி உள்ளதுக்கு போட்டாரு. இந்த பிரச்சனைகளை தூண்டிவிட்ட ஆமைப்படை தலைவன் சீமானையும் இடும்பையும் சாட்ட துரைமுருகன் இது மாதிரிப்பட்ட சில்லறைகளையும் சும்மா விட போறதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேடைகள்ல மட்டுமே வீராவேசம் பேசுற அண்ணன் சீமானுக்கு இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுடுச்சு. உடனே நம்ம அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, வருண்குமார் ஐபிஎஸ்க்கு ஒரு மன்னிப்பு கடுதாசி எழுதுறாரு. அதுல, ஐயா ஐயம் பாவம், என் மீது ஏன் இந்த கோபம், இந்த சாட்டை துரைமுருகன் பையன்தான் எனக்கு பிடிச்ச சாபம், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சாட்டையை மாட்டி விட்டுட்டு அண்ணன் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா அண்ணனோட மன்னிப்பு கடிதாசி வெளியில வந்து அண்ணனோட விழுந்து விடாத வீரத்தையும் மண்டியிடாத மானத்தையும் வாங்கிட்டு போயிடுச்சு. உடனே கதைகளுக்கு பெயர் போன அண்ணன் இதுல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு ஒரு பிளான போடுறாரு. அந்த மன்னிப்பு கடுதாசியை கொடுத்த வழக்கறிஞரை கட்சியில இருந்து தூக்குறாரு. அந்த கடுதாசியை நான் கொடுக்க சொல்லவே இல்லை, அவராவே எழுதி அவராவே கொடுத்துட்டாருப்பா, என் மானம் போனதுக்கு அவர் தான் காரணம்னு கட்சியில இருந்து தூக்கி போடுறதுக்கு ஒரு காரணத்தையும் சொன்னாரு. அப்போதான் I P S அதிகாரி சிந்திக்கிறாரு. சரியா சிந்திச்சு இந்த ஒரு சின்ன விஷயத்திலேயே இவ்வளவு டிராமா போடுறானே, இவன் எவ்வளவு பெரிய டுபாக்கூரா இருப்பான், அதனால இந்த ட்விட்டர் வலைத்தளத்துக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு இந்த ஆபாச பொறுக்கிகளை ஒரு கவனிப்பு கவனிப்போம் அப்படின்னு முழு நேரமா இந்த பாலியல் எச்ச பொறுக்கிகளை களை எடுக்கிற பணியில தீவிரமா இறங்கி இருக்காரு varunkumar ips. ஆனா அந்த உண்மை தெரியாம அந்த தற்கொலை தம்பிகள், பாத்தியா எங்க அண்ணனோட வீழ்ந்து விடாத வீரத்தை மண்டியிடாத மானத்தை அப்படின்னு போஸ்ட் போட்டு ஆர்கசம் அடைஞ்சிட்டு திரியறானுங்க. varunkumar ips ட்விட்டரை விட்டு போறாரு அப்படின்னு ஜோம்பிகள் ஃபயர் விட்டுட்டு திரியறானுங்க. டேய் ஜோம்பிகளா, அவர் ட்விட்டரை விட்டு போறேன்னு சொல்லல, லிஸ்ட்ல இருக்கிற ஐம்பது பேருக்கும் சீமான், சாட்டை, இடும்பாவனம் கார்த்திக்கு, இவனுங்களுக்கு எல்லாருக்கும் ஆப்படிக்க போறேன், ஆப்படிச்சுட்டு வர்ற வரைக்கும் கொஞ்சம் பிஸியா இருப்பேன், அதனால ட்விட்டருக்கு கொஞ்சம் பிரேக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இது கூட புரியாத தற்கொலைகளா இருக்கீங்களேடா. சரி சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.